பவசன், உனக்கு பேதுரு தாத்தாவோட பேரை கேட்டா உனக்கு என்ன ஞாபகம் வரும்?
எனக்கு பேதுரு தாத்தாவோட சம்பவத்தை கேட்டால் எனக்கு பேதுரு தாத்தா கடல் மீது நடந்த சம்பவம் ஞாபகம் வரும்.
எது, பேதுரு தாத்தா கடல் மேல நடந்தாரா?
ஆமாம், பேதுரு தாத்தாவும் சீஷர்களும் ஒரு நாள் படகுல போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஏசப்பா கடல் மீது நடந்து வந்தாராம். அப்போ பேதுரு தாத்தா ஏசப்பாவை பார்த்து சொன்னாராம், ஏச நீ நீரே அதானால் நானும் என்னையும் கடல்ல நடக்கவே ஏசப்பான்னு சொன்னாராம். அப்போ ஏசப்பாவும் நீ வான்னு சொன்னாராம். பேதுரு தாத்தாவும் இறங்கி நடந்துட்டு இருந்தாராம். ஏசப்பாவோட மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க வரைக்கும் பேதுரு தாத்தா கடல் மீதே நடந்து போயிட்டு இருந்தாராம். எப்போ பேதுரு தாத்தா ஏசப்பாவோட மூஞ்சியை பார்த்துட்டு மூஞ்சியை பார்க்காம அவளோட பிரச்சனைகளையும் அலைகளையும் பார்த்தாரோ அப்போவே பேதுரு தாத்தா மூழ்கி போயிட்டாரு.
எ- எது, மூழ்கி போயிட்டாரா?
ஆமா, அப்புறம் தான் ஏசப்பா வந்து பேதுரு தாத்தாவோட கையை பிடிச்சி தூக்கி விட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நம்ம ஏசப்பாவோட முகத்தை பார்க்கறத விட்டுட்டு நம்மளுக்கு சுற்றி இருக்க போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நம்மளும் நம்மள நம்மளும் அந்த கடல் மாதிரி கடலுக்குள்ளே மூழ்கி போயிடுவோம். அதனால நம்ம பிரச்சனைகளை போராட்டங்களை பார்க்காம ஏசப்பாவே நம்மள ஏசப்பாவே மூஞ்சியே நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் guys. Okay, God bless you. Have a nice day.
Have a nice day.